அதாவது நம்ம வந்து டீவி பார்க்கும்போது, மொபைல் ஃபோன் பார்க்கும்போது நமக்கு தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. ரெண்டு, அதாவது தூக்கத்தை கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தக்கூடாது. ரெண்டு வகையில். நீங்கள் வேலை பார்க்கும்போது ஒரு தூக்கம் வருது பாருங்கள், உங்களுக்கு தூக்கம் வருதுன்னு வச்சுக்கிங்க, படிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா அந்த தூக்கத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாது. அதை வந்து கட்டுப்படுத்தணும். அந்த தூக்கத்துக்கு மதிப்பு கொடுக்கவே கூடாது. அதுவே நீங்கள் டீவி பார்க்கும்போது, மொபைல் ஃபோன் பார்க்கும்போது, பொழுதுபோக்கும்போது உங்களுக்கு ஏதாவது தூக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் படுத்துருங்க. அந்த அப்போ வந்து நீங்கள் கட்டுப்படுத்தி நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுங்க. அது தூங்காமல் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, இப்போ மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு தூக்கம் வருது. அப்போ நீங்கள் அந்த தூக்கத்துக்கு மதிப்பு கொடுக்காம மொபைல் ஃபோனுக்கு தான் மதிப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க, சோம்பேறி ஆகிடுவீங்க. அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து படிக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வருது, அப்போ படிப்பை மூடி வச்சுட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுக்கிங்க, அப்போ நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்களால் கஷ்டமான வேலைகளை செய்யவே முடியாது. கஷ்டமான வேலைகளை செய்யணும்னா நாம் தூக்கத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் மொபைல் ஃபோன் பார்க்கும்போது ஒரு தூக்கம் வருது பாருங்கள், அப்போ மொபைல் ஃபோனை மூடி வச்சுட்டு தூங்கிடணும். அதுவே நீங்கள் புத்தகம் படிக்கும்போது, ஒரு வேலை செய்யும்போது உங்களுக்கு தூக்கம் வந்தால் அந்த தூக்கத்தை கட்டுப்படுத்தி அடக்கி கொண்டு அந்த வேலையை செய்ய வேண்டும். இந்த மாதிரி ரெண்டு விதமான கட்டுப்பாடுகள் தூக்கத்தின் மீதான நமது அணுகுமுறை இரு விதமாக மாறுபடுகிறது. அதனால் தூக்கம் வரும்போதெல்லாம் நம்ம தூங்கிடுவா, வேலை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தூக்கம் வருதுன்னா படுத்து தூங்கிடலாமா, அதில் புத்தகம் படிக்கும்போது எனக்கு தூக்கம் வருதுன்னா படுத்து தூங்கிடலாமா அப்படின்லாம் அப்படி அப்போ அந்த தூக்கத்துக்கு நீங்கள் தூக்கத்தை அந்த விஷயத்தில் கட்டுப்படுத்தணும். அப்போ நீங்கள் வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்கும்போது, டீவி பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு தூக்கத்துக்கு தான் மதிப்பு கொடுத்து டீவி ஆஃப் பண்ணிடணும், மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணிடணும். இப்படி தூக்கத்தின் மீதான நமது ஆளுமை என்பது இரு விதமாக கடைபிடிக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது.